ஐ க்ளம் துங்கினே நமக. ஐ க்ளம் தருணோமருதே நமக. ஐ க்ளம் பிரம்மணே நமக. ஐ க்ளம் தசாயை நமக. ஐ க்ளம் நரேந்திராயை நமக. ஐ க்ளம் தாஸ்மின்யை நமக. ஐ க்ளம் புருடசாயை நமக. ஐ க்ளம் பசுஷகாயை நமக. ஐ க்ளம் பரேஷன்யை நமக. ஐ க்ளம் பிரம்மஜின்யை நமக. ஐ க்ளம் அக்னிஜிவாயை சூஷாயை நமக. ஐ க்ளம் மகோதரியை நமக. ஐ க்ளம் அமிர்தராசிகாயை நமக. ஐ க்ளம் நாராயண்யை நமக. ஐ க்ளம் நக்னாயை நமக. ஐ க்ளம் திகம்பராயை நமக. ஐ க்ளம் ஓங்காரிண்யை நமக. ஐ க்ளம் சதுர்வேத ரூபிண்யை நமக. ஐ க்ளம் ஸ்ருத்யை நமக. ஐ க்ளம் அனுர்பனாயை நமக. ஐ க்ளம் அஷ்டதத புஜாயை நமக. ஐ க்ளம் ரம்யாயை நமக. ஐ க்ளம் சத்யாயை நமக. ஐ க்ளம் ககனச்சாரிண்யை நமக. ஐ க்ளம் பீமக்ராயை நமக. ஐ க்ளம் கீர்த்தியை நமக. ஐ க்ளம் ஆக்னிஷ்ணாயை நமக.
நமோ வாராகி, வராக குருவே சரணம். நமது திரிசக்தி வாராகி பீடத்தில் மாலை பொழுதில் வரும் பக்தர்களுக்கு வாராகியின் அன்னப்பிரசாதம் வழங்கப்படுகிறது. ஏது கர்மாவானாலும் அன்னதானத்தால் தொலைத்திடலாம். நமோ வாராகி.